இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: லேவியின் அழைப்பு. மார்க் நற்செய்தி நூல் பிரிவு ரெண்டு, இறை சொற்றொடர்கள் பதிமூன்று முதல் பதினேழு முடிய. இதன் விளக்கம் அறிவோம். லேவி அன்றைய ரோமை அரசில் யூத மக்களிடையே வரிதண்டும் பணியை ஆற்றியவர். மக்களை கடுமையாக பாதித்த ரோமை அரசின் வரிதண்டு பணி ஆற்றியவர்களை யூத மக்கள் வெறுத்தனர். அவர்கள் தங்கள் சொந்த இனத்தை சார்ந்தவர்களாகவே இருந்தாலும் அவர்களை ஓர் ஒதுக்கப்பட்ட இனமாகவே கருதினர். அவர்களை பாவிகள் என கூறி புறக்கணித்தனர். அத்தகையோரின் வீடுகளில் உண்பது ஒரு சமயத்தீட்டாக கருதப்பட்டது. ஏனெனில் தாங்கள் செலுத்திய வரிகளால் வாங்கப்பட்ட உணவை உண்கிறது அவலம் என அவர்கள் கருதினர். ஆகவே இந்த நிகழ்ச்சியில் வரும் லேவி ஒரு சமூக சமய புறக்கணிப்புக்கு ஆளான பாவி. ஆகவே உளவியல் அடிப்படையில் அதிகம் பாதிக்கப்பட்டவர். லேவியின் வரிதண்டும் அலுவலகம் கலிலேயா ஏரியை ஒட்டிய ஒரு சுங்கச்சாவடி. இயேசு பலமுறை இந்த ஏரியை கடந்து சென்றுள்ளார். லேவியையும் கண்டுள்ளார். சமூகத்தில் பெரும் பாதிப்புக்கு ஆளாயிருந்த இவரை ஏற்கனவே தாம் அழைத்திருந்த நான்கு சீடர்களுடன் ஐந்தாவது சீடராக சேர்த்து கொள்ள இயேசு விரும்புகிறார். சுங்கச்சாவடியில் அவர் பணியாற்றிய விதம் இயேசுவை கவர்ந்திருக்க வேண்டும். யூத சமுதாயத்தில் அதிகார வர்க்கத்தின் சுயநல போக்கினால் ஒதுக்கப்பட்ட இனத்தை விடுவிக்க லேவியை தம் சீடராக அழைத்துக் கொள்வது உதவியாக இருக்கும் என்றும் இயேசு கருதியிருக்கலாம். இது மட்டுமல்ல, தமது இறையாட்சி பணியிலும் தமக்கு பிறகு தம் சீடர்கள் ஆற்ற வேண்டிய இறையாட்சி பணியிலும் ஒதுக்கப்பட்ட மக்கள் விடுதலை பெற இந்த அழைப்பு துணை புரியும் என்றும் இயேசு கருதியிருக்க வேண்டும். ஆகவே இந்த லேவியை அழைக்கிறார். இனி பாதிக்கப்பட்ட லேவியின் விடுதலைக்கு எதிராக செயல்பட்டு லேவியின் புறக்கணிக்கப்பட்ட நிலை இன்னும் வலியுறுத்தி அவரது பாதிப்பை இறுக்கமாக்க வருகின்றன பரிசேயரை சார்ந்த மறைநூல் அறிஞர்.
ஆதிக்கம், சுயநலம், குறுகிய மனப்பான்மை, சட்ட மனநிலை போன்றவற்றில் ஊன்றியிருந்த பரிசேயர்களோடு கைகோர்த்து சென்றன மறைநூல் அறிஞர்கள். இரு சாரருமே இயேசுவின் மனித நேயத்திற்கு நேர் எதிரிகள். இத்தகைய மனித நேயம் என்கிற உணர்வு அறவே இல்லாத ஒரு குழுவினரோடு தான் மீண்டும் இயேசு மோ மோதுகிறார். தமது இறையாட்சி பணியின் அடித்தளமே இத்தகைய ஒதுக்கப்பட்டோரின் உரிமை வாழ்வுதான் என்கிற வகையில் புறக்கணிக்கப்பட்டோ, நோயிற்றோ, பாவிகள் போன்றோர்களைத்தான் இறையாட்சியின் இலக்கு மக்கள் என்று திட்டவட்டமாக அறிவித்து தம் எதிரிகளின் வாயை அடக்குகிறார் இயேசு. அன்பார்ந்தவர்களே, வரி தண்டுபவர்களை மக்கள் இரண்டு காரண காரணங்களுக்காக வெறுத்தன. ஒன்று, ரோமியருக்கு சேவை. அவர்களை மகிழ்ச்சிப்படுத்த மக்களை கொடுமைப்படுத்தி வரி வசூலித்தன. இரண்டாவது, குறிப்பிட்ட அளவுக்கு மேல் வரி வசூலித்து சுரண்டி வாழ்ந்தன. இப்படிப்பட்ட சூழலில் இயேசு லேவியை அழைக்கின்றார். என்னை பின் செல் என்ற மந்திர சொல்லுக்கு லேவி கட்டுப்பட்டு உடனே எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இயேசுவை பின்தொடர்ந்தார். இயேசுவின் சீடராக மாறியதை விழாவாக கொண்டாடி விருந்து படைத்து மகிழ்கின்றார். இயேசுவின் உடன் உழைப்பாளராக மாறுகின்றார். சுங்கசாவடி என்பது வரி வசூலிக்கக்கூடிய இடம். லேவி அதிகமாக படித்தவர், ஆனால் மக்களை பற்றி சரியாக படிக்கவில்லை. அதனால்தான் அதிகமான வரி வசூலித்து மக்களின் வயிற்றில் அடித்து கொண்டிருந்தார். இவரின் மனமாற்றம் அந்த சுங்கச்சாவடியினை முற்றிலும் தடை செய்ய வாய்ப்பாக இயேசுக்கு அமைகிறது. இயேசு ஒரே சொல்லில் இரண்டு செயல்கள் நடைபெறச் செய்கின்றார். ஒன்று, தன் பணிக்கு ஒரு பணியாளர். மற்றொன்று, மக்களின் வயிற்றை அடிக்கிற சுங்கச்சாவடியின் நிலையை முடிவுக்கு கொண்டு வருகிறார். மக்களின் பார்வையில் பாவியாக கருதப்பட்டவன் இயேசுவின் பார்வையில் விலை மதிப்புள்ளவனாக மாற்றப்படுகின்றான். பாவிகளை தேடிய அவரது பயணம் பாவ நிலையிலிருந்து விடுபட்டு இயேசு அனுபவத்தோடு தூய்மையான உள்ளத்தோடு பணி செய்ய வாய்ப்பு வழங்குகின்றார். அன்பார்ந்தவர்களே, கடவுள் சாதாரண மக்களை அழைத்து அவருடைய பணியை தொடர்வதற்கு வாய்ப்பு வழங்குகின்றார். குறிப்பாக பாவியாக கருதப்பட்டவர்களையும் அழைத்து அவரது பணியை செய்ய வாய்ப்பு வழங்குகின்றார்.
பாவியாக கருதப்பட்டவர் இயேசுவை ஏற்றுக்கொண்ட பின்பு புது வாழ்க்கை வாழ்கின்றன, தூய்மையான வாழ்க்கை வாழ்கின்றன, இறைவனுக்கு உகந்த வாழ்க்கை வாழ்கின்றன, சீடத்துவ பணிக்காக தங்களை முழுமையாக ஈடுபடுத்துகின்றன. நாம் அனைவரும் கிறிஸ்துவின் சாட்சிகளாக திகழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். நமது வாழ்விலே கிறிஸ்து அனுபவம் நிறைவாக இருக்கிறதா? கிறிஸ்து அனுபவத்தோடு தூய்மையான உள்ளத்தோடு பணி செய்கின்றோமா? வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி இயேசுக்கு சான்று பகர்வோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். இறைவனது அழைப்பை புரிந்து வாழ்கின்றேனா? இறைவனது பணி யாருக்கு தேவை என்பதை உணர்ந்து செயல்படுகின்றேனா? விருந்தின் மேன்மையை ஏற்று மகிழ்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் உமது அழைப்பை புரிந்து வாழவும், உமது பணி யாருக்கு தேவையோ அதை உணர்ந்து செயல்படவும், விருந்தின் மேன்மை ஏற்று மகிழவும் வரம் தாரும். ஆமீன்.